ஐயோ, அவனாட்டங்குது, இவங்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டேன்.
ஏய், நீ பொதுநல வழக்கு பொன்னுசாமி தானே? உன்னை தாண்டா தேடிட்டு இருந்தேன். சகல வசதிகள் இருந்தும் இலவசத்துக்கு அலையா அலையறவன சர்வதேச பிச்சைக்காரனா அறிவிக்கணும்னு கோர்ட்ல கேஸ் போட்டிருக்கிறியாம? எவ்வளவு எகத்தாளம்டா உனக்கு.
இல்லாத ஜனங்களுக்கு இலவசம் கிடைக்கட்டும்னு தானே கேஸ் போட்டேன். இது பொறுக்கலையா யாருக்கும்? பொது நலத்துக்கு போராட்டம் பண்ண என்ன போலீஸும் துரத்துது, பொதுமக்களும் துரத்துறாங்களே. அங்கத்தான் இப்படின்னு காட்டுக்குள்ள வந்தா இவனும் துரத்துறானே.
வீட்டு குப்பையை வீதியில கொட்டுறவன குண்டர் சட்டத்துல போட்டு குப்பி இழுங்க, கூவத்துல தூக்கி போட்டு முக்கி எடுங்கன்னு கலெக்டர் ஆபீஸுக்கு முன்ன கண்ணீர் குண்டு போட்டு கலைக்கிற அளவுக்கு போராட்டம் பண்ணியாம.
வீதியில குப்பையை கொட்டி வியாதியை உண்டு பண்ணாதீங்கன்னு தானே போராட்டம் பண்ணேன்.
40 கிலோமீட்டர் வேகத்துக்கு மேல டூ வீலருக்கும் 50 கிலோமீட்டர் வேகத்துக்கு மேல எந்த வண்டியும் ஓடாத மாதிரி அதிரடியா எல்லா வண்டிக்கும் ஸ்பீடு கண்ட்ரோல் வைக்கணும். அதை மீறி எவனாவது வண்டி ஓட்டினா 50,000 ஃபைனு, 5 மாசம் ஜெயில்னு கையெழுத்து இயக்கம் நடத்தி ஜனாதிபதிக்கு மனு போட்டியாம. நீ அவ்வளவு பெரிய அப்பாட்டக்கரா?
வேக வேகமா வண்டியில போய் அடிபட்டு அநியாயமா சாவறாங்கன்னு தானே நான் ஜனாதிபதிக்கு மனு கொடுத்தேன். இது ஒரு தப்பா? முள்ள போனாலும் நல்லா இருக்கட்டும்னு தானே பாடுபட்டேன்.
எவனுக்கும் நல்லது சொல்லாத, செய்யாத, எவனுமே கேட்க மாட்டான்டா கலியுகத்துல சொன்ன கேட்டியா? உன்னை போட்டு தள்ளுறா பர்றா.
உயிரோட ஊரு போய் சேர்ந்துக்குவனா? இந்த குரங்குக்கெல்லாம் ஒரு கெட்ட எண்ணத்தை பாரு, அவனுக்கு சிக்னல் கொடுக்குது.
சாராய கடையெல்லாம் மூடிவிட்டு அங்க கவர்மெண்ட்டை கம்மி விலைக்கு கம்பங்கூழும் இளநீ விற்க சொன்னியாம. நீ எடா காந்தி பேராண்டியா? கம்பங்கூழும் இளநீ வித்துக்கிட்டு இருந்தா கவர்மெண்ட் எப்படிடா நடத்த முடியும்? ஐயோ கப்பையில இரண்டா படுறவன் ஒரு ஈடு. சுயநலமும் ஆணவமும் கொடிகட்டி பறக்கிற நாட்டுல நல்லது சொன்னா எவன்டா கேட்பான்?
சுடலத்திலேயே குறிக்கோளா இருக்கிறானே, எங்க படாத இடத்துல பட்டுறத தெரியலையே.
உலகத்துல மூணு பேர் நல்லவன் இருந்தா 300 பேர் திருடன் இருக்கிறான். உன்னால என்னடா பண்ண முடியும்?
ஆக மொத்தத்துல நல்லது சொன்னா நாட்டிலையும் விட மாட்டீங்க, காட்டுலயும் விட மாட்டீங்க, அவ்வளவுதானே?
போடணும்னா உன்னை ஒரே ஈட்டில் போட்டிருப்பேன். பொழைச்சி போடா.